ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பத்தை போக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர் நம்மளுடைய சிவபெருமான். அவருடைய சிறப்பான கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறையில் அமைந்துள்ளது ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில். இவ்வூர் தென்குரங்காடுதுறை என்றும் போற்றப்படுகிறது. இது பாடல் பெற்ற தலம். அருணகிரிநாதரும் தென்குரங்காடுதுறை சிவபெருமானை திருப்புகழில் பாடியுள்ளார். இந்த கோவில் ராஜகோபுரம் மூன்று நிலைகளுடன் கிழக்கு நோக்கியுள்ளது. கருவறை அகழி அமைப்புடையது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். அம்மையின் திருநாமம் பிரபாலவல்லி என்றும் பவளக்கொடியம்மை என்றும் வழங்கப்படுகிறது. சுக்ரீவன், ஹனுமன், பைரவர், அகத்தியர் வழிபட்ட தலம் இது. பகைமை காரணமாக சுக்ரீவனை தேடிக்கொண்டு வாலி வந்தபோது அஞ்சிய சுக்ரீவன் ஆடுதுறை அரவச்சடை அந்தணனாகிய அரனை அடைக்கலமாகி தன்னை காப்பாற்றி அருளுமாறு வேண்டினார். அப்போது சிவபிரான் சுக்ரீவனை அன்னப்பறவையாகவும் அவன் தேவியை பாரிஜாத மரமாகவும் வேறு உருக்கொள்ள செய்து காப்பாற்றி அருளினார். இதன் காரணமாக இக்கோயிலில் தலவிருட்சமாக பவளமல்லி மரம் உள்ளது. சுக்ரீவனுக்கு வந்த ஆபத்தை போக்கி அருளியதால் இறைவன் ஆபத் சகாயேஸ்வரர் ஆனார். துன்பத்தில் இருப்போருக்கு துணைவர் என வழங்கப்படுகிறார். இழந்த சுகபோகங்களை மீட்டுத்தர இந்த ஆபத் சகாயேஸ்வரரை வணங்கினால் அருள் புரிவார். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, எழுபத்தி நான்கு ஆண்டுகள் கொடிமரம் இல்லாத நிலையில் இந்த கோயிலில் இப்போது புதிய கொடிமரம் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய மார்ச் ஒன்பதாம் தேதி இந்த கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடக்கிறதுங்க. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஆபத் சகாயேஸ்வரருடைய அருள் பெறுவோம். என்னங்க, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.